வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் சாஃப்டான idli, அதே மாதிரி கலர்ஃபுல்லான டேஸ்டான தோசை இது பண்ணுறதுக்கு அரிசியும் உளுந்தும் எவ்வளோ ரேஷியோன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி இந்த டம்ளரில் தான் அளந்துக்க போகிறேன். அதே டம்ளரில் 1 டம்ளர் ரேஷன் பச்சரிசி, அதுக்கப்புறம் 1 டம்ளர் idli அரிசி, 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 4க்கு 1 உளுந்து, அதே டம்ளரில் 1 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதை எடுத்து வச்சுட்டு அரிசி, உளுந்து, வெந்தயம் மூணும் 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அரைச்சிக்கலாம். வெந்தயத்தை மட்டும் கழுவ வேண்டாம், அதே தண்ணியிலேயே ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டு அரைச்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு மாவு ஆனதுக்கப்புறம் உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிரைண்டருக்கு மேலேயே வந்துடுச்சு மாவு. இதுலேருந்து ஒரு 2 கை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது உளுந்து அரைக்கிறதுக்கு வந்து 15லேருந்து 20 நிமிஷம் அரைச்சா போதும். உளுந்து அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருந்த அந்த உளுந்தும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அரைச்சிட்டு உளுந்து சேர்த்துட்டேன். உளுந்து அரைச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை இந்த மாதிரி அரைச்சி போட்டுக்கலாம். ரேஷன் அரிசியில் எப்படி இருந்தாலும் 1-2 கல் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துட்டோன்னா கல் இருந்தாலும் வந்துடும். குட்டி குட்டியாக நம்ம கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன கல்லுகள்லாம் இருக்கும். பச்சரிசியில் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போது சுத்தமாக அரிசி அரைச்சி எடுத்தாச்சு. உளுந்து எடுத்ததுக்கப்புறமா அரிசி போட்டு அரைச்சிக்கலாம். 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் உளுந்து அரைச்சிக்கலாம். அரிசிக்கு 30 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் அரைக்கணும். இப்போது 40 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சந்தனமாட்டம் அரைக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கணும், குருணை குருணையாக இல்லாமல். இப்போது அரிசியும் அரைச்சாச்சு. உளுந்து மாவு கூட அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போது கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி உளுந்து மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. கீழே அரிசி மாவு தங்கி இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு idli ஊத்துறதுக்கு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போது idli ஊத்துறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஊற்றி வச்சுக்கலாம். idli வேகிறதுக்கு 10 நிமிஷம் போதுமானது. சாஃப்டான idli ரெடி ஆயிடுச்சு. இதே மாவில் தோசை ஊற்றி காமிக்கிறேன். தோசை ஊற்றும் போதே அவ்வளோ மணமாக இருக்கும். லேசான தோசை. என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து கல் தோசை தான் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு கல் தோசை. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.